Hi friends, welcome to அண்ணா அம்மா சமையல். இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சிம்பிளான ரெசிபி தான். சாம்பார் முட்டை இன்றைக்கி ரெசிபி, வேறு ஒன்றும் கிடையாது. இன்றைக்கி இந்த வியாழக்கிழமை இன்றைக்கி வியாழக்கிழமை இன்றைக்கி வியாழக்கிழமை எங்கள் வீட்டு சாப்பாடு இப்படி இதுதான் சாப்பாடு. முருங்கைக்காய் மாங்காய் போட்ட சாம்பார், ஊறுகாய், அப்புறம் முட்டை. இன்று வியாழக்கிழமை எங்கள் வீட்டில் இது தாங்க சாப்பாடு. வாங்க, இது எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம்.
இப்போ நம்ம முதல்ல பருப்பு கழுகி எடுத்துக்கலாம். நான் எடுத்துருக்கிற பருப்பு பார்த்திங்கன்னா இரநூறு கிராம் பருப்பு, ஒரு கால் கிலோ வருங்க இந்த பருப்பு. இதுக்கேற்ற மாதிரி பொருள் ஒரு மாங்காய் எடுத்திருக்கேன். அப்புறம் முருங்கைக்காய் ஒரு மூணு முருங்கைக்காய் எடுத்திருக்கேன். அது கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். மீடியம் சைஸ் ரெண்டு வெங்காயம் எடுத்து கட் பண்ணி போட்டுக்கலாம். மூணு பச்சை மிளகா, ஒரு இருபது பல் பூண்டு, ஒரு ரெண்டு பெரிய தக்காளி கட் பண்ணதை போட்டுக்கலாம். ஒரு கொத்து கறிவேப்பிலை, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் வெந்தயம், ஒரு டேபிள் ஸ்பூன் சால்ட்டு, ஒரு டீஸ்பூன் சின்ன டீஸ்பூன் ஒரு டீஸ்பூனில் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம குக்கர் மூடியை மூடி விடலாம். இப்போ இன்னொரு பாத்திரத்தில் முருங்கைக்காவை போட்டுட்டு தேவைக்கேற்ற தண்ணி ஊற்றிக்கலாம். அது வேக விடலாம். இது வந்து தனியாக வேக விடணும். முருங்கைக்காய் வெந்து வர்றதுக்குள்ளே நம்ம மாங்காவெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் கட் சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன்.
இப்போ ஸ்டவ்வு பற்ற வச்சிட்டேன். ரெண்டு பர்னர் ஸ்டவ்வும் பற்ற வச்சுட்டேன். ஒன்றில் வந்து குக்கர் பருப்புக்கு போட்டிருந்தோம், அந்த குக்கரை ஒன்றில் வச்சிடலாம். இன்னொன்றில் வந்துட்டு முருங்கைக்காய் வந்துட்டு வச்சுருந்தோம் ஒரு பாத்திரத்தில், அதில் வந்து முருங்கைக்காய் வேக வைக்கலாம். இப்போ இது ரெண்டும் நல்லா வெந்து வரட்டும், முருங்கைக்காய் வேகட்டும். அது மூடி போட்டு வேக விடலாம். அப்படி இருக்கட்டும். பாத்திரம் கொஞ்சம் இருந்தது, அந்த பருப்பும் முருங்கைக்காயும் வேகட்டும்னு சொல்லிட்டு பாத்திரம்லாம் கடகடன்னு கழுகி போட்டுட்டேன். கழுகி போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு அரிசி கொஞ்சம் ஊற வச்சுருந்தேன் சாப்பாட்டுக்கு, அதையும் நல்லா கழுகி சுத்தம் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றிட்டு சாப்பாட்டுக்கு வச்சுட்டேன். இப்போ விசிலு விசிலுக்கு ஆவி வருது, அதில் விசில் போட்டேன். இப்போ நான் சாம்பார் வெங்காயம் கட் பண்ணிகிட்டு இருக்கேங்க. சாம்பார் வெங்காயம் தோலெல்லாம் எடுத்துகிட்டு அந்த தாளிப்புக்காக வேணும், அதுக்காக நான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அது சிறுசாக கட் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே வந்து சாப்பாடு கொதிச்சிடுச்சு. கொதித்த உடனே அது கொஞ்சம் லேசாக திறந்து விட்டுட்டேன்.
இப்போ பருப்பு வெந்துடுச்சுங்க. பருப்பு வெந்ததால் அந்த குக்கரோட விசிலை வந்துட்டு அடங்கட்டும்னு சொல்லிட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் இதை இப்போ எடுத்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்கள், இந்த பருப்பெல்லாம் நல்லா வெந்து உடஞ்சிருக்கு பாருங்கள். எல்லா காயெல்லாம் அதில் போட்டிருக்கிற காய், தக்காளி எல்லாமே வெந்திருக்கு, நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த கரண்டிலே நல்லா உடச்சி விடலாம். இந்த பருப்பு அந்த தக்காளி எல்லாமே இந்த கரண்டியாலே உடச்சி விடலாம். நமக்கு மத்தே தேவையில்லைங்க, இது அப்படியே வந்து கரைஞ்சிரும் இந்த இதில் பண்ணும்போது. இப்போ நம்ம வந்து ரெண்டு டீஸ்பூன் வந்து சாம்பார் பவுட்ரு போட்டுக்கலாம். இது வீட்டு சாம்பார் பவுட்ருங்க. அப்புறம் இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இந்த சூட்டோடு அந்த சாம்பார் பவுட்ரு போடும்போது அந்த பச்சை வாடையெல்லாம் போயிடுங்க. அந்த ம சாம்பார் பவுடர் மிளகாத்தூட பச்சை வாடையெல்லாம் போயிட்டு நல்லா வாசனை கொடுக்குங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். முருங்கைக்காய் வந்து முக்கால் பாகம் வெந்துடுச்சுங்க. இப்போ வெந்ததால் நம்ம வந்து இந்த மாங்காவை இது போட்டுடலாம். இந்த மாங்காய் வந்துட்டு ரொம்ப புளிப்பு இல்லைங்க, கொஞ்சம் தித்திப்பாக இருந்தது. அதனால புளி கரைசலை கொஞ்சம் ஊற வச்சுருந்தேன். அந்த புளி கரைசல்லாம் இப்போ வந்து பருப்பில் ஊற்றுறேங்க. ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறேங்க. இது மிக்ஸ் பண்ணி பிறகு இப்போ சாப்பாடும் வெந்துடுச்சு. இதை நம்ம வடிச்சிடலாம். இதை பாருங்கள், இந்த சோறு வடித்த பிறகு சோறு வடித்த பிறகு இந்த சாம்பார் நம்ம புளி ஊற்றி வச்சுருந்தோம்ல பருப்பு, அதை இதில் போட்டுடலாம். இந்த மாங்காய் வெந்துடுச்சு, அந்த முருங்காவும் வெந்துடுச்சு. இப்போ அந்த பருப்பை அதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். புளி தேவைப்பட்டுச்சு கொஞ்சம் கூட, அதனால புளி போட்டேன். கொஞ்சம் உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இது கொதி வந்தோன்னே ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம் இந்த சாம்பாருக்கு. இப்போ நல்லா கொதி வரட்டுங்க. இந்த சாம்பார் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது நல்லா கொதி வரட்டும். கொஞ்சம் நல்லா கொதி வந்துடுச்சுன்னா நம்ம தாளிப்பை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்காக வெயிட் பண்ணுறேன். இந்த கொதி வந்ததுமே நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ தா கொதி வந்துடுச்சுங்க. நல்லா கொதி வந்ததுமே இப்போ நான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். நான் எண்ணெயை ஊற்றிட்டு கடுகு போடுறேங்க. கடுகு போட்டுட்டு ரெண்டு டீஸ்பூன், சின்ன டீஸ்பூன் ரெண்டு டீஸ்பூன் கடுகு போட்டேன். இப்போது ஒரு டீஸ்பூன் ஜீரகம் போடலாம். ஜீரகம்லாம் வெடிச்சிடுச்சு, கடுகெல்லாம் வெடிச்சிச்சு. இப்போ வந்துட்டு நம்ம காஞ்ச மிளகு போட்டுடலாம். கருவேப்பிலை கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு சாம்பார் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தோம், பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தோம், அதையும் போட்டுடலாம். அதையும் போட்டுட்டு நம்ம பெருங்காயத்தூள் கொஞ்சம் தூ போட்டுக்கலாம். அதில் போட்டுட்டு நல்லா பொரிஞ்சதுமே இந்த சாம்பாரில் கொட்டிடலாங்க. கொட்டிட்ட பிறகு சூப்பரான சாம்பார் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதுதாங்க இன்றைக்கி எங்கள் வீட்டில் வியாழக்கிழமை, அதாவது Thursday வந்துட்டு எங்கள் வீட்டு சமையல் இதுதான்.
சாம்பார் ரெடி ஆகிடுச்சுங்க. சூப்பரான சாம்பார் ரெடி. இப்போ நம்ம வந்து இந்த இடம்லாம் க்ளீன் பண்ணிடலாம். இந்த ஸ்டவ்வெல்லாம் நான் நல்லா கழுகி அதை தொடச்சி கிடிச்சி சுத்தம் பண்ணிட்டு எடுத்து வச்சேன். அந்த இடம்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு இருந்த மிச்ச பாத்திரத்தையும் கடகடன்னு கழுகி போட்டுடலான்னு சொல்லிவிட்டு இந்த இடம்லாம் நல்லா சுத்தம் பண்ணி போட்டுட்டேன். பாத்திரம்லாம் எடுத்தெல்லாம் வைக்க மாட்டேங்க. அப்பப்போ வர்றது அப்பப்போ கழுகி போட்டுருவேன். ஏன்னா வந்து சேர்ந்துச்சுன்னா கஷ்டம் கழுகுறதுக்கு. அதனால அப்பப்போ கழுகி போட்டுருவேன். அப்புறம் கொஞ்சம் பாத்திரம் இருந்தது, அந்த பாத்திரம்லாம் கழுகி சுத்தம் பண்ணி வச்சுட்டேன். அந்த இடத்தெல்லாம் அந்த இடம்லாம் க்ளீன் பண்ணி கழுகி விட்டுட்டேன். பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள். எல்லாமே சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சு. இப்போ நம்ம சாப்பாடு மட்டும் தான் சாப்பிடணும். இப்போ சாப்பாடு சாப்பிட போகிறோம். சாப்பிட்றதுக்காக முட்டையை வறுக்கலான்னு நான் பேன் வச்சேன். பேன் வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு முட்டையை நான் ஆஃப் ஆயில் தான் போட்டேன். ரெண்டு முட்டை ஆஃப் ஆயிலு. இந்த சாம்பாருக்கு இது இன்றைக்கி இதுதான் இந்த சாப்பாடு தான், இந்த ஆஃப் ஆயில் தான் இருந்தது. இந்த முட்டை தான் இருந்தது இன்றைக்கி சாம்பாருக்கு, வேறு ஒன்றும் இல்லை. அதுக்கு தொட்டுக்க வந்துட்டு எலுமிச்சைப்பழம் ஊறுகாய் இருந்தது. பாருங்கள் முட்டையை வறுத்தாச்சு. இப்போ நம்ம பிளேட்டில் போய் வச்சுக்கலாம். சாம்பாருங்க, முருங்கைக்காய் மாங்காய் போட்ட சாம்பார், முட்டை வறுத்தது, அப்புறம் வந்துட்டு எலுமிச்சைப்பழம் ஊறுகாங்க. செம காம்பினேஷன், நல்லா இருந்தது, டேஸ்ட்டாக இருந்தது. இது இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க நீங்கள் நினைக்கிறேன். பார்த்தவங்க ஒரு லைக் போட மறக்காதீங்க. கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் அடுத்த ரெசிபிமா நான் உங்களோட சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களை வந்து விடைபெறுகிறேன். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி. Thank you for வாட்சிங்.